சிறுவாபுரிபாலசுப்பிரமணியசுவாமி ராஜ அலங்காரத்தில்பக்தர்களுக்குஅருள் பாலித்தார். கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதியதால் 4 மணி நேரம் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் ஒன்றியம் சின்னம்பேடு என்று அழைக்கப்படும் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இன்று ஆனி மாதத்தின் கடைசி செவ்வாய்க்கிழமை என்பதால் இத்திருக்கோவிலுக்கு விடியற் காலை முதலே கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம் வந்த வண்ணம் இருந்தனர். இதனால் சாலையில் பல கிலோமீட்டர் தூரம் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். செவ்வாய்க்கிழமை என்பதால் மூலவருக்கு பால், தயிர், விபூதி, சந்தனம், ஜவ்வாது, இளநீர், தேன் உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களால் ஆனந்தன் குருக்கள் தலைமையில் அபிஷேகம் செய்தனர். இதன் பின்னர் மூலவருக்கு ராஜ அலங்காரம் செய்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. கட்டுக்கடங்காத வகையில் கூட்டம் வந்ததால் சுமார் 4 மணி நேரம் வரையில் பக்தர்கள் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். கட்டுக்கடங்காத வகையில் கூட்டம் வருவதால் போதிய அளவு மினி பஸ்களை இயக்க வேண்டும் என பக்தர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வாகன நிறுத்தும் இடத்தில் உள்ள சேரும் சகதியை அகற்றி அடிப்படை வசதிகளை செய்து தர வேண்டும் என பொதுமக்களும் பக்தர்களும் சமூக ஆர்வலர்களும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.